Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Modi தலைமையிலான தேஜா கூட்டணி அரசு இன்று மாலை பதவியேற்க உள்ளது. விழா ஏற்பாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பிரதமருடன் பதவியேற்கப் போகும் அமைச்சர்கள் யார் என்பதே முக்கியமாக விவாதிக்கப்படுகிறது. அதிக இடங்களில் பாஜ வென்றாலும் கூட்டணி கட்சிகளே புதிய அரசின் தலையெழுத்தை நிர்ணயிக்க உள்ளன. பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தபோதே மல்லுக்கட்டிய நிதிஷ், சந்திரபாபு கட்சிகள் இப்போது மாறியுள்ள சூழலில் தங்கள் விருப்பங்களை அழுத்தமாக முன்வைத்து பேரம் பேசுகின்றனர். உள்துறை, ராணுவம், நிதி, வெளியுறவு ஆகிய 4 துறைகளை விட்டுத்தர பாஜ தயாராக இல்லை. ரயில்வே, சாலை போக்குவரத்து, சட்டம், தகவல் தொழில்நுட்பம், கல்வி ஆகியவற்றையும் தனக்கே வைத்துக் கொள்ள விரும்புகிறது. 2 பெரிய கட்சிகளை தவிர ஷிண்டேயின் சிவசேனா, தேவகவுடாவின் மஜத, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்துமே அமைச்சரவையில் இடம்பெற விரும்புகின்றன. பாஜகவின் முக்கிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களும் தயக்கமில்லாமல் கோரிக்கை வைக்கின்றனர். ஒவ்வொருவரின் சார்பாகவும் எங்கெங்கோ இருந்து சிபாரிசுகளும் வருகின்றன. இதனால் நட்டா, ராஜ்நாத் சிங், அமித்ஷா அடங்கிய குழு திணறுகிறது. 2 நாட்களாக நடந்த ஆலோசனை நேற்றும் விடிய விடிய நீடித்தது. கடந்த 2 ஆட்சியின் போது யார் யார் அமைச்சராவார் என்பதில் பல விவாதங்கள் நடந்த போதும் மோடி பல ஆச்சரியமான தேர்வுகளை செய்திருந்தார். இப்போதும் அதே பாணியை பின்பற்றக்கூடும் என்பதால் இன்றைய பதவியேற்பு விழாவுக்கு எதிர்பார்ப்பு எகிறியுள்ளது.